எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா New Holland முப்பத்தி ரெண்டு முப்பதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு லோக்கல் ஹெவியான டிப்பரு ப்ளஸ் ஒரு முப்பத்தாறு பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே டாப்பு, பெட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய இன்ஜினுங்க New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்டர் மற்றும் ஒரு டபுள் வீல் டைலரும் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு, டேக்ஸு, இன்சூரன்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. இந்த முப்பத்தி ரெண்டு முப்பதோட சேர்ந்து ஒரு முப்பத்தாறு பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்ரு ப்ளஸ் இருந்தால் உங்களுக்கு டிப்பருங்க. டிப்பரு, பிளாட்ஃபார்மு, டயரு, ஹைட்ராலிக் எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு ப்ளஸ் முப்பத்தாறு பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்டர் மற்றும் ஒரு ஹெவியான டிப்பர் இது எல்லாம் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இது எல்லாம் சேர்ந்து ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் நமக்கு ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் மண்ணோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.